Hi friends, welcome to NadhiReva Lifestyles.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குழம்பு வந்து ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் கருப்பு சன்னா போட்ட ஒரு குருமா குழம்பு. இந்த குழம்பு கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எதுக்கு தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். நம்ம இப்போ ஒரு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அதனால அதில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் ஒரு கப் தேங்காவை பீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வதங்கினே இருக்கும்போது இஞ்சி பூண்டு 2 முழு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி எடுத்திருக்கேன். இது ரெண்டு சம அளவில் எடுத்திருக்கேன் நான். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வதங்கும் போதே சேர்ந்து வதங்கட்டும். இப்போ 2 ஏலக்காய், 3 லவங்கம், 2 குட்டி பட்டை, ஒரு பே லீஃப் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 2 காஷ்மீரி சில்லி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா, முழு தனியா, ஒரு ஸ்பூன் சோம்பு. இந்த மசாலா நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு நம்ம வறுக்கலாம். நம்மளுடைய மசாலா தேங்காவோட நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியை கழுவி வச்சிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த சூடே போதும். இதை லைட்டா ஸ்டிர் பண்ணிட்டு ஆறுன உடனே மசாலாவை நம்ம அரைச்சிடலாம். மசாலா அரைச்சி முடிச்சிட்டோம். இப்போ ஒரு குழம்பு கடாய் எடுத்துக்கிட்டேன். இதுல 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊத்துறேன். எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு 2 பட்டை, லவங்கம், இந்த பே லீஃப், கடற்பாசி எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. 2 தக்காளியை அரைகுறையாக மசிச்சு வச்சிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த டைம்ல நம்மளுடைய மசாலா ஆட் பண்ணிடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி மசாலாலையும் 2 காஷ்மீரி சில்லி போட்டிருக்கோம். ஸோ நம்ம பார்த்துட்டு இன்னும் காரம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் தனியாத்தூள். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவோட இந்த வெங்காயம் தக்காளி நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு தட்டை போட்டு மூடிடலாம். மசாலாவை ஆட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் சிம்ல வச்சிருந்தோம். இப்போ கத்திரிக்காய் முருங்காவை கழுவி நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன் கத்திரிக்காவை. இதை நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு சென்னாவை ஓவர் நைட் சோக் பண்ணியிருக்கேன். சோக் பண்ணிட்டு குக்கர்ல ஒரு 3 விசில் போட்டு எடுத்திருக்கேன் நான். ஸோ லைட்டா மசஞ்சிருக்கு, ரொம்ப ஃபுல்லாலாம் வேகல, முக்கா வேக்காடு இருக்கு. இப்போ இந்த கருப்பு சென்னாவை நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியோட ஆட் பண்ணிருக்கேன், நம்ம தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இது ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் வேகும் போதே சென்னாவும் நல்லா வெந்துடும். தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் வேகிறதுக்காக கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் வேகட்டும். இப்போ தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நம்மளோட குழம்பு முடிஞ்சிடுச்சு. நல்லா எண்ணெய் மிதக்க சென்னாவோட கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு சூப்பரான ஒரு குருமா குழம்பு. இது நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலாக இருக்கும். கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லியை மேலே தூவி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கருப்பு சன்னா குருமா குழம்பை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.